வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டில் போயிட்டு பார்த்தோம் மக்களே, பாலே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி தலை வேறு வலிக்கிற மாதிரி இருக்கே அப்படின்ட்டு என்ன பண்ணேன், ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து சுட பண்ணி வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு அது கூட இஞ்சி ஒரு துண்டு நசுக்கி போட்டேன். நசுக்கி போட்டுட்டு அது நல்லா கொதித்ததும் லைட்டாக வெல்லம் போட்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். போட்டு லைட்டாக புதினா இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், என்கிட்ட இல்லை, அதனால் நான் விட்டுட்டேன். அப்புறம் டீ வந்து ரெடி பண்ணேன். சரி நெக்ஸ்ட்டு டே அப்படியே வயல்வெளிக்கு வந்தோம். என்னதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பூச மரம் இங்கே வயல்வெளிக்குள்ளே இருந்தது. சரி அதை எடுத்துன்னு போய் ஓரமாக நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நட்டோம். அப்புறம் நெக்ஸ்ட்டு டே வந்து என்ன பண்ணோம், இங்கே தென்னை மரத்துக்கு வந்து புட்டு படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க வீட்டில். புட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அது நான் பார்க்கும்போது கொஞ்சம் வேகவே இல்லை. அதனால் எங்கள் அம்மாக்கிட்ட கேட்டே இருந்தேன், அம்மா வெந்துதா வெந்துதான்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா வேகலடி அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் நாங்கள் நெக்ஸ்ட்டு டே செஞ்சோம். எப்படி செஞ்சோன்னா, ஒரு பாத்திரம் எடுத்து இது கேழ்வரகு மாவு புட்டு தான் செஞ்சோம். நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் சடனாக கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சி, அதனால் கொஞ்சம் கிளார் அடிச்சது. இதை நீங்கள் கொஞ்சம் நெக்ஸ்ட்டு தள்ளி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வீடியோ வந்து கண்டினியூ ஆகும். அடுத்தது நெக்ஸ்ட்டு அப்புறம் மார்னிங் என்ன பண்ணேன், திருப்பி வயல்வெளிக்கு கிளம்பிட்டேன். ரொம்பவே செம்ம அழகாக இருந்தது மக்களே, சூப்பராக இருந்தது. இதான் நாங்கள் போகிற வழி. நான் எப்பயுமே வயல்வெளிக்கு போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு போகிற வழி. நான் வயல்வெளிக்கு போயிட்டு ஈவினிங்காக தான் வந்தேன். உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து நான் கோயில் காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஜஸ்ட்டு அது ஒரு அப்போ வீடியோ ஸ்கப் ஆகிடுச்சு, அப்புறம் மக்களே நெக்ஸ்ட்டு வீடியோ கண்டினியூ ஆகும்.
தெரியல.
இது கொஞ்சம் அப்பப்போ கரண்ட்டு நடுவில் ஆஃப் ஆகிடுச்சு, எடிட் பண்ணும்போதும் கொஞ்சம் வீடியோஸ் ஜூம் பண்ணும்போதும்.
சரி வேணான்னா எனக்கு வேணும்.
அப்புறம் அன்றைக்கி எக்ஸாம் முடிச்சுட்டு ஃப்ரெண்டோடு வந்து வந்துட்டுருந்தோம். அப்போ அவங்க அப்பா வந்து காலேஜில் வந்துட்டுருந்தார். அப்புறம் அவங்க கூடயும் அன்றைக்கி ஒரு நாள் என்ஜாய் பண்ணோம். ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. நெக்ஸ்ட் டே நம்மளுக்கு லீவ் விட்டுருந்தாங்க. அன்றைக்கி வந்து நம்ம செல்லக்குட்டி கூட கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தோம். நான் தினமுமே மார்னிங் வந்தேன்னா அவங்க கூட விளையாடினா தான் எனக்கு டைமே போகும். செம்மையாக ஃபன் பண்ணுவான் அவனும், எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் அந்த வீடியோலாம் இதில் போடுறேன். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு அந்த வீடியோ வேணும்னா என்கிட்ட கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுற வீடியோலாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much video ஃபுல்லாக பார்த்ததுக்கு.